எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். திருமணம் ஆன பெண்கள் ஒரு பொழுதும் இந்த நகைகளை அணியாதீர்கள். குபேர மகாராஜனின் கோபத்திற்கு ஆளாக கூடும், கடன் வர காரணமாகும், கவனம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சில பேர் தெரியாமல் செய்கிற விஷயங்கள் தான் இது. எப்பவுமே நம்ம சொல்கிறது உண்டு. எல்லாருமே இப்போ நிறைய பெண்கள் கடைப்பிடிக்கிறாங்க. நான் கோவிலில் பார்க்குறேன். என்ன ஒன்றே ஒன்று, இந்த சின்ன பெண்கள், இந்த திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி கன்னி பெண்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க மட்டும்தான் அந்த தலையை விரிச்சுக்கிட்டு கோவிலுக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த முடி, ஒரு முடி வந்து கோவிலில் உதிர்ந்தா கூட நம்மளுக்கு ஒரு சாபம் ஏற்படும், நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதனால் முடிஞ்சளவு கோவிலுக்கு வரும்பொழுதாவது ஒரு ஒரு ஏதோ ஒரு கிளிப்பு மாதிரியாவது பேண்டு மாதிரியாவது முடி உதிராத அளவுக்கு அதை நம்ம பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இப்போ திருமணமான பெண்கள் அப்படின்னாலே இப்போ எல்லாருமே சரடு போடுறோம். சரடு என்பது, மஞ்சக்கயிறு என்பது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ யாரோ ஒருத்தர் தான் அந்த மஞ்சக்கயிறு போடுறாங்க. எல்லாரும் இல்லாதவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லாதவங்கன்னு சொல்லக்கூடாது, தவறு, மன்னிச்சிருங்க. நம்மளால் தங்கம் வாங்க முடியாதவங்கன்னு இருக்கிறவங்க கூட என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம கயிறு போட்டு போனால் நம்மளை மட்டமாக நினைப்பாங்களோன்னு நினச்சி கவரிங் செயின்லையாவது நம்ம மாங்கல்யத்தை கோத்துக்கணும், வெள்ளி செயினை வாங்கியாவது கோல்டு கோட்டன்னு இருக்குங்களா அதை மாதிரி வாங்கியாவது நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் நான் அதை எந்த தவறும் நான் சொல்ல மாட்டேன். அது உங்களுடைய விருப்பம்தான். உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கயிறாவது மஞ்சளாக இருக்கட்டும், அதில் கொஞ்சம் மஞ்சள் பூசுறதை மறந்துடாதீங்க. தினந்தோறும் தினந்தோறும் மஞ்சளை தொடுறதை, நம்ம கையால் மஞ்சளை தொட்டு ரெண்டு கையிலையும் குழச்சி அந்த மஞ்சள் கயிறில் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கையே முதல்ல ராசியான கைகளாக மாறிடும். அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமே சரடு போடுறதுனால வித்தியாசம் தெரியறதில்ல. ரொம்ப பேர் கீழே குனிஞ்சி அவங்க மெட்டி போட்டிருக்காங்களான்னு பார்த்து தான் அவங்க சுமங்கலியான்றது ஒரு விஷயம். அதனால் ஒன்றும் இல்லை, அவங்க அதனால் அவங்க கைம்பெண்ணு, அதனால் அவங்கள தள்ளி வைக்கணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஒரு சில பிள்ளைகள் நான் சுமங்கலி, நான் தீர்க்க சுமங்கலி அப்படின்ற மாதிரி இருக்கணுன்றதுக்காக அந்த நெற்றி வகுட்டில் குங்குமம் வைக்கிறது, அந்த கொஞ்சோண்டு அந்த என்னமோ சொல்லுவாங்களா, அந்த முடி கூட அந்த வாக்கு வகுடே எடுக்கிறது இல்லை இப்போல்லாம் பிள்ளைங்க, ஏன்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு வந்து அதை என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். வகுடு எடுத்து தலை சீவனா கணவரோட ஆயுள் கெட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, இது ஓகே. நெத்தியில் குங்குமம் வைக்கிறோம். அதே மாதிரி அதே கோவிலில் பார்த்தீங்கன்னா குங்குமம் வைக்கும்பொழுது மாங்கல்யத்தை மறைச்சி திரும்பி நின்று மறைச்சி தான் வைக்கணும், யார் கண்ணுக்கும் காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கணவரை தவிர வேறு யாரும் அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, இது ஓகே. இப்போ குபேரன், குபேர மகாராஜன் அப்படின்னாலே என்னன்னா, சாட்சாத் எம்பெருமான் சிவபெருமான் தான் குபேரனும். அந்த குபேரனோட அருள் நமக்கு முழுவதுமாக இருந்தாலே நம்ம வீட்டில் பணம் காசுக்கு குறைவில்லாமல் நம்ம வாழலாம், தங்கத்துக்கு குறைவில்லாமல் வாழலாம். நம்மளுக்கு நம்ம சுமங்கலி சில பேர், சில பெண்கள் கைம்பெண்கள்னு என்கிட்ட கேட்கறது உண்டு, அம்மா நான் செய்யலாமா இதை அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. தயவு செய்து அந்த மாதிரி மட்டும் மனசால கூட நினைக்காதீங்க. நீங்கள் தாராளமாக உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுமோ, மஞ்சள் வைக்கலாம், குங்குமம் வைக்கலாம், கைகளால் உங்கள் கைகளால் நிலைவாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். இதெல்லாம் நிறைவாக நீங்கள் செய்கிறது மூலியமாக தான் உங்கள் பிள்ளைங்களோட வாழ்வு சிறப்பாக இருக்கும். நான் அதை தொடலாமா இதை தொடலாமான்னு அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்கக்கூடாது. இதை பற்றி நீங்கள் கேட்கவும் கூடாது. அது வந்து நம்ம பிள்ளைங்க வாழ்வு நல்லா இருக்கணும்னு நம்ம அதை செய்யணும். அதெல்லாம் மஞ்சள் குங்குமம் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலாமான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. சரி, இது வந்து நம்ம என்ன சொல்லணும், கண்ணாடி வளையல். சில பேர் ஒரு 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 ஊருக்கு ஒரு ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வளையலே போட மாட்டுறாங்க கைம்பெண்கள். அதனால் வந்து கண்ணாடி வளையல் போடக்கூடாது அப்படின்றது எப்படின்னு தெரியல எனக்கு. ஊர் ஊராக ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாறுதல் வருது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, கண்ணாடி வளையல் போட்டிருக்கணும், இல்லைன்னா கோல்டு பவுன் வளையல் போட்டுக்கலாம், இல்லை வெள்ளி வளையல் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் ஒரு விஷயம் மட்டும், எப்பவுமே நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம இடுப்புக்கு கீழே என்ன பண்ணுவோம், அருணா கொடி கூட நம்ம பிள்ளைங்களுக்கு அருணா கொடி சின்ன குழந்தையாக்குற வரைக்கும் தங்கத்தில் எடுத்து போடுவோம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தையோட அம்மாக்கள் எடுக்கும் பொழுதே அது ஒரு நெக்லஸ் மாடலாகவே எடுத்துப்பாங்க. அதை திருப்பியும் அதை கழுத்தில் போட்டுப்பாங்க அவங்க, இல்லைங்களா? அந்த சின்ன குழந்தைக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை தவழ ஆரம்பித்து எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இடுப்புக்கு கீழே தங்கத்தை போடக்கூடாதுன்றதே ஒரு ஐதீகம். இடுப்புக்கு கீழே தங்கத்தை பயன்படுத்தக்கூடாது. இப்போ நீங்கள் தங்கத்தில், இப்போ நான் எனக்கு கொலுசு கிடைக்குது, எனக்கு பணம் இருக்குது, காசு இருக்குது, என்னோட வசதி இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தங்கத்தில் கொலுசு வாங்கி போடுறது, தங்கத்தில் மெட்டி வாங்கி போடுறது தயவு செய்து செய்யாதீங்க. குபேர மகராஜனின் கோபத்துக்கு நம்ம ஆளாக நேரிடும். நம்ம கணவருக்கு, நம்ம கணவர் நம்மளுடைய ஒரு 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 செயலும் நம்ம கணவருடைய வளர்ச்சிக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கும். நம்ம ஒன்று ஒன்று செய்யும் பொழுது நம்ம இப்போ நீங்கள் நினைக்கலாம், நான் அந்த ஐம்பொன் தாம்மா நான் வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னா கூட அது பரவாயில்ல, அது ஐம்பொன்னு வாங்க, அதில் தங்கத்தை சேர்க்குறாங்களான்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, வெள்ளி கொலுசு, வெள்ளி மெட்டி, இதெல்லாம் வெள்ளியிலான வளையல்கள். வெள்ளி வளையல் இடது கையில் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளி மோதிரம் வந்து விரலில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி தங்கத்தை இடுப்புக்கு கீழே யாராக இருந்தாலும் சொல்கிறாங்க, நீங்கள் பெரிய கோடீஸ்வரங்களாக கூட இருங்க, நான் வேணான்னு சொல்லலை, இடுப்புக்கு கீழே அண்ணா கயிறு நான் தங்கத்தில் போடுறேன்னு தயவு செய்து போடாதீங்க, நம்மளை இறக்கி விட்டுரும். அது குபேரனின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அதனால் இடுப்புக்கு கீழே தங்கத்தை பயன்படுத்தாதீங்க. காலில் மெட்டியை போடுறேன்னு போட்டு மிதிக்காதீங்க. மகாலட்சுமியே அந்த தங்கம் நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஒரு சில பேர் ஒரு எனக்கு வந்து இந்த கல்யாணம், ஆடம்பர கல்யாணம்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாலுமே எனக்கு மன வருத்தமாக இருக்கும். ஏன்னா அந்த 1 கிராம் வாங்கக்கூட நிலை இல்லாதவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக டச் ஃபோன் இருக்கும். எப்பாடுபட்டனா அந்த ஒரு ஃபோனாவது நம்ம வாங்கிடுவோம்னு வாங்கிடுறோம். அவங்க அதெல்லாம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு எவ்வளோ மனது கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா? என்னடா நம்மளால் ஒரே ஒரு பவுன் வாங்க முடியல, இவ்வளோ இவங்க 600 பவுனுன்றாங்க, 700 பவுனுன்றாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அவங்களுக்கு மன கஷ்டமாக, ஒருத்தவங்களுக்கு மன வேதனையாக இருக்கும். அதை தயவு செய்து அந்த ஆடம்பரமாக நீங்கள் பண்ணுங்க. அதை பப்ளிக்காக காட்டி இது நம்மளால் உங்களுக்கு வசதிக்கு நீங்கள் செய்கிறீங்க, நான் அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஒரு கண் திருஷ்டியோ ஒரு ஏதோ ஒன்று வந்துருச்சுன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு தான் அது பிரச்சனை இல்லைங்களா? அதனால் இடுப்புக்கு கீழே காலில் கொலுசு தங்கத்தில் தயவு செய்து வாங்கி போடாதீங்க. மெட்டி தயவு செய்து வாங்கி போடாதீங்க. இந்த ஒரு ஆபரணம் நீங்கள் எப்பாடு எவ்வளோ தங்கம் இருந்தாலும் நீங்கள் கழுத்து இடுப்புக்கு ஒட்டியானம் வாங்கி போட்டுக்கலாம். வயிற்றுக்கு ஒட்டியானம் அது கூட இடுப்புக்கு கீழே கட்ட மாட்டாங்க. நல்லா பாருங்கள், வயிற்றுல தான் கட்டுவாங்க ஒட்டியானன்றது. அந்த தங்கத்தில் வாங்கி வச்சுக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் தங்கத்தில் காலை தங்கத்தில் தங்கம் போட்ட காலை கீழே மெரிக்கக்கூடாது, தங்கம் காலால் மிதிக்கக்கூடாதுன்றது ஒரு ஐதீகமே இருக்குது. அதே மாதிரி வெள்ளி கொலுசு போடுங்க, வெள்ளி மெட்டி போடுங்க. அதே மாதிரி ஒரு விரலுக்கு மேலே எப்பவுமே நம்ம கல்யாணத்தில் எப்பவுமே ஒரு விரல் தான் போடுவோம். அது ஒரு சிலர் பேர் இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. நான் நிறைய பிள்ளைங்களை நான் கவனிக்கிறேன், ஒரு மோதிரம் தான் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு அந்த நம்மளுடைய கட்டை விரலுக்கு பக்கத்து விரலை மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அத்தனை விரல்லையும் மாட்டி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு பழக்கமே கிடையாது. அதெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் மாறுதல் இருக்கும், அதனால தான் நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. நிச்சயமாக யோசிங்க. நான் இதை பண்ணினேன் அதனால் இருக்குமோ, அதனால் இதை நான் இப்போ புதுசாக ஆரம்பித்தேன் அதனால் இருக்குமோ அப்படின்னு யோசித்து நீங்கள் செய்யுங்க. தயவுசெய்து என் பிள்ளைங்களுக்கு நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் அதை வந்து இது அதுவாயிடும் இதுவாயிடும்லாம் பயங்காட்ட மாட்டேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.